Bhakthiyatra நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். ஆடி சிறப்பதிவுகளில் மூன்றாவதாக ஆடிப்பூரத்தை பற்றியும் அந்த நாளில் அம்பிகையோட நிலைகளை பற்றியும் வழிபாட்டு முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். உலகத்தில் இருக்க எல்லா சக்தியும் அந்த பராசக்தியின் அம்சம். பார்வதி, சரஸ்வதி, ஸ்ரீதேவி, பூதேவின்னு எல்லாம் அவளோட ரூபங்கள் தான். அப்படிப்பட்ட அந்த லோகநாயகியோட மூன்று அவதாரங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலாவதாக அம்பிகையோட பிறப்பு. ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரியாழ்வார்ன்ற விஷ்ணு பக்தர் தினமும் மாலையை கட்டி அதை பெருமாளுக்கு சாத்தி கைங்கரியம் செஞ்சு வந்துட்டு இருந்தாரு. ஒரு நாள் அவர் வீட்டு பக்கத்தில் இருக்க துளசி செடிக்கிட்ட பூமாதேவி ஒரு கைக்குழந்தையா கிடைச்சா. அவளோட திவ்யமான முகத்தை பார்த்து குழந்தை இல்லாத பெரியாழ்வார் அந்த குழந்தையை எடுத்து கோதைன்னு பெயர் சூட்டி வளர்த்தாரு. ஆழ்வாரை போலவே மகள் கோதையும் கண்ணன் மேல காதலோடு பக்தியாவும் இருந்தா. மங்கையான பின்னர் அவளை அந்த ரங்கநாதரே கல்யாணம் செஞ்சுக்கிட்டாரு. இன்னைக்கும் விஷ்ணு கோயில்களில் அவளை தான் நம்ம ஆண்டாள் நாச்சியாரா வணங்குறோம். அந்த ஆண்டாள் நாச்சியார் பிறந்த நாள் தான் ஆடிப்பூரம். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இந்த நாளை கோலாகலமாக கொண்டாடுவாங்க. எல்லா விஷ்ணு கோயில்கள்லையும் இந்த நாளில் சிறப்பு பூஜை நடக்கும். இரண்டாவது அம்பிகையோட பூப்புனிதல் விழா. பராசக்தி காசில விசாலாட்சியாகவும், காஞ்சில காமாட்சியாகவும், மதுரையில மீனாட்சியாகவும், நாகப்பட்டினத்துல நீலாயதாட்சியாகவும் ஆட்சி செய்கிறா. அம்பாளுக்கு வயசுக்கு வந்த பெண்களுக்கு நடக்கிற சடங்குகளை செஞ்சுக்கணும்னு ஆசை. அதனால அம்மன் வயசுக்கு வந்த பெண்ணா நீலாயதாட்சியா ஆட்சி செய்கிற இடம் நாகப்பட்டினம். அவ வயசுக்கு வந்த நாள் ஆடிப்பூரம். அந்த நாளில் நாகப்பட்டினம் நீலாயதாட்சி அம்மன் கோவிலில் அம்மனுக்கு வயசுக்கு வந்த பெண்ணை போல அலங்காரம் பண்ணி அவளுக்கு நலங்கு வச்சு கொண்டாடுவாங்க. மூன்றாவதாக அம்பிகையோட வளகாப்பு. லோகமாதாவான அந்த ஆதிசக்தி உலகத்தில் இருக்க எல்லா உயிர்களுக்கும் தாய். அவளுக்கு விநாயகர், முருகன்னு ரெண்டு பிள்ளைகள். ஆனால் அவங்க அவளோட கருவுல இருந்து வரல. அதனால அவளுக்கு எப்பவுமே மாசமான பொண்ணு போல இருக்க முடியலையேன்னு ஒரு ஏக்கம். இதை தெரிஞ்சுக்கிட்ட ஸ்ரீதேவியும் சரஸ்வதியும் தேவர்களோட வந்து திருநெல்வேலி காந்திமதி அம்மனுக்கு வளகாப்பு நடத்தி அவளை பூரிக்க வச்சாங்க. அம்பாள் கர்ப்பிணியா காட்சி அளிக்கிறதுக்காக அவளோட மடியில முளைப்பாரி கட்டி அவளுக்கு நலங்கு வச்சு வளையல் போட்டு பல வகையான பலகாரங்களை ஊட்டி ஆனந்தப்படுத்தினாங்க. அவளுக்கு வளகாப்பு நடந்த நாள் ஆடிப்பூரம். பிறந்தது வயசுக்கு வந்தது சரி, வளகாப்பு ஏன் ஆடிப்பூரத்தில் நடத்தணும்? ஏன்னா பார்வதி தேவியை சிவபெருமான் கல்யாணம் பண்ணது பங்குனி உத்திரத்தில். அது மார்ச் கடைசியில் வரும். அங்கேருந்து ஆடிப்பூரத்தை கணக்கு போட்டால் அஞ்சாவது மாதம் ஆரம்பிக்கும். பொதுவாக பெண்களுக்கு அஞ்சாவது மாதம், ஏழாவது மாதம், ஒன்பதாவது மாதங்களில் தான் வளகாப்பு நடக்கும். அம்பாளுக்கு லட்சுமி தேவியும் சரஸ்வதியும் தேவர்கள் எல்லாம் சேர்ந்து அஞ்சாவது மாதம், அதாவது ஆடிப்பூரத்தில் வளகாப்பை நடத்துகிறாங்க. இப்படி அம்மனோட பிறந்த நாள், பூ புனிந்த நாள், வளகாப்புன்னு எல்லா அம்மன் கோயில்கள்லையும் சிறப்பாக கொண்டாடுற நாள் ஆடிப்பூரம்.
இந்த வருடம் ஆடிப்பூரம் ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி வருது. பூஜைக்கான நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை மற்றும் மாலை 4:45 முதல் 5:45 வரை. இப்போ வழிபாட்டு முறையை பார்ப்போம். ஆடிப்பூரம் அன்னைக்கு உங்கள் வீட்டில் இருக்க அம்மன் படத்துக்கோ இல்லை சிலைக்கோ மஞ்சள் குங்குமம் வச்சு வளையல் மாலை போட்டு அவ பாதம், கைகள், கன்னத்தில் சந்தன நலங்கு வச்சு நெய்வேத்தியமாக கண்டிப்பாக ஏதாவது ஒரு இனிப்பு பலகாரம் வச்சு தீபதூப ஆராதனைகள் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் பக்கத்தில் இருக்க அம்மன் கோவிலுக்கு போய் வளையல் வாங்கி கொடுத்து பூஜை செய்ய திருமணம் கைகூடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், ஐஸ்வர்யம் பெருகும்.
இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவுகளை தொடர்ந்து கேட்க நம்ம Bhakthiyatra சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் உற்றார் உறவினரோட ஷேர் பண்ணுங்கள். நன்றி.